அன்புறவுகள் அனைவருக்கும் இனிய மகிழ்வான புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சியர்ஸ் என்று இல்லை, நாளை இல்லை, என்றும் இன்று என்று நினைச்சு நாங்கள் வாழ்வோம். எனக்காக வாழ்வோம். எனக்காக வாழ்கிறேன்னு நான் இந்த முறை ஒரு ஒரு இந்த புது வருட தீர்மானம். அப்போ இந்த எனக்காக வாழ்கிறன்றதை நீங்கள் ஒவ்வொரு நொடியும் நினையுங்க. இன்றைக்கு நான் எனக்காகவும் வாழ்கிறேன், அதுக்காண்டி குடும்பம் பிள்ளை குட்டி அதுகளை ஒன்றையும் பார்க்க வேண்டாமன்ட்டு நான் சொல்ல இல்லை. ஆனால் எனக்காகவும் இன்றைக்கு வாழ்ந்துருக்கிறேன்னா, என்று வாழ்ந்து முடிச்சிருக்கிறேன்னா, அப்போ எனக்காக வாழ்கிறேன்டா எப்படி வாழ்றது? என்ன நேசிக்கணும், என்ன நேசிக்கிறேன்டா என்ன தேவையற்ற சிந்தனைகளை விட வரும் வரும் வரும். அவை பிள்ளை செய்தவை அட்டி செய்வவே நொறுக்கின வரும். வேண்டாம் வேண்டாம், நான் எனக்காக வாழ்கிறேன், எனக்காக வாழ்கிறேன், எனக்காக வாழ்கிறேன்டா அந்த சிந்தனை இல்லாமல் போயிடும். அப்போ that's first thing. இந்த சிந்திக்கிறதான் பெரிய பிரச்சனை. அது முதலாவது. ரெண்டாவது, வயசு போக போக ஒரு ஆன்மீகத்தில் இருங்கோ. உங்களோட ஆன்மீகத்தில் சிவனையோ பிள்ளையாரையோ அப்பனையோ முருகரையோ நீங்கள் கும்பிடுங்கோ. சரி, கீதையில் சொல்லியிருக்கு நடந்ததெல்லாம் நல்லா நடந்தது, நடக்கிறதும் நல்லா நடக்குது, நடக்க போகிறதும் நல்லா இருக்குதுன்ட்டு பதினெட்டு அதிகாரங்களும் பதினெட்டு கருவூலங்களாக உங்களை தந்திருக்கு. அதை இந்து சமயாக்கள் பின்பற்றுங்கோ. நான் இந்த இயேசுவை பின்பற்றுவேன். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், புதிய வருடத்துள் என்னை நடத்தும், புதிய அருளால் என்னை நிரப்பும் என்று நான் இந்த இயேசு ஒரு ஹீரோ. அவர் அவங்கள சில்லுவேல் அரைஞ்ச ரெண்டு நச்சைக்கு அப்போ அப்படி ஒரு ஹீரோ நான் அப்படி அப்படி அது எந்த ஹீரோ. அப்போ நான் அந்த ஆன்மீகத்தோட வாழ்கிறேன். ரெண்டாவது சொல்லிட்டேன். மூன்றாவது மற்றது நடவுங்கோ. ஒவ்வொரு நாளும் நான் நடந்தனா, காலமே பின்னேரமும் நடந்தனா, எனக்காக நட பயிற்சி நல்ல நல்ல இந்த பாதங்கள் கீழே முட்டைக தலை வர உங்களுக்கு வேலை செய்யுமா. சரியோ? மற்ற இதை செய்யுங்கோ, இது நல்ல மிக்க நல்லம் மிக்க நல்லம், இது எல்லா நரம்புகளையும் இயக்கம், அதை செய்யுங்கோ. மூன்றாவது சொல்லிட்டேன். நான்காவது நல்ல உணவு சாப்பிடுங்க. இன்றைக்கு நான் சாப்பிடக்க கொஞ்சம் நீங்கள் வாயை கட்டிச்சினீங்களாண்டா உங்களோட மனதும் கட்டுப்படும். வேண்டாம் எனக்கு கொஞ்சம் நான் சாப்பிடுங்க. அதுக்கான சாப்பிடாம இருக்காதுங்க. ஒரு நாளைக்கு நல்ல சாக்லேட் சாப்பிடுங்க, நல்ல ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருங்க. நீங்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு நாளாவது சாப்பிடாமல் இருக்கும். சாப்பிடாமல் இருக்கணும், வருத்தம் துன்பத்தோட சாப்பிடாம இருக்க சொல்ல இல்லை. நல்ல நட்ஸ், பழங்கள், பால், மரக்கறி நல்லா அவிச்சு பாயில் பண்ணினதை சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் அப்படி செய்யுங்க. ஒரு ஒரு எனக்கு உண்மையில நான் அப்படி கொஞ்சம் மாற்றினேன். நூறு வயசு வாழணுமெண்டு இல்லை, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ அவ்வாறு வாருங்கோ, சரியா? அது என்று சொல்லிக்கொண்டு எந்த நேரமும் உங்களுக்கு சிந்தனை வரைக்கும் பாட்டுண்டு படியுங்கோ. பாட்டுண்டு படிச்சிங்கண்டா உங்களுக்கு உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆள வேண்டும் என்று சொல்லி செய்யிருக்கோம். மற்ற சமூகத்திலேயும் வந்து இணைஞ்சிருப்போம். ஒரு சமூக ஒருங்கிசைவு என்று எங்களோட இயக்குனர் சொல்லியிருக்கிறார். சமூக ஒருங்கு இசைவு என்ற வருடத்தில் நாங்கள் சமூக சரியோ தெரியாது என்று அதையும் பார்த்தேன். அப்போ அதோட நாங்கள் இணைந்திருப்போம் என்று சொல்லிக்கொண்டு எங்களோட உதிப்புக்கள் மறக்கக்கூடாத பேச்சாளர்களை இத்தனை வருஷம் நாங்கள் வந்திருக்கோம்டா, மூன்று வருஷத்துக்கு மேலேண்டா இதுக்கு ஏதோ ஒரு கிருபை இருக்குது. என்ன கடவுளுக்கு நான் ஒரு படாமல் நான் ஒரு ஒன்றும் படாது, எனக்கு தெரியும். நான் ஜெபிக்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அப்போ இந்த உதிப்புக்கள் பேச்சாளர்களை வரவேற்றுக் கொள்ளுங்கோ. அனைவருக்கும் இந்த உதிப்புக்கள் பேச்சாளர் ஒவ்வொருவரையும் மனமாற நெஞ்சார்ந்த என்னோட பயணிக்கும் ஒவ்வொருவரையும் மனமார்ந்து வாழ்த்தி நன்றி தெரிவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு முத்தமிழ் அதிமதுரம் பல கதம்ப நிகழ்ச்சிகள் பல கதம்ப நிகழ்ச்சிகள் உங்களோட வீடை தேடி வந்திருக்குது, உங்களோட வாசல் தேடி. என்ன நான் இந்த இயேசுவை நினைக்க அன்றைக்கு ஒரு வார்த்தை வந்துச்சுது. நான் குன்றுகளிலிருந்து பாய்ந்து மலைகளை தாண்டி உன் வீட்டு அருகே வந்து உன் ஜன்னல் அருகே இருந்து உன்னை பார்க்கிறேன். எழுந்து வா, விரைந்து வா அன்பே, நீ எழுந்து வா, கார்காலம் முடிந்து விட்டது. இனி எல்லாரும் என்ன என்ன வெயில் காலம் வருகிறது, மலர்கள் பூக்கின்றது, கனிகள் கனிகின்றது, நீ அதை உண்டு மகிழ்ந்து திகழ்ந்து திகழ்ந்திடவான்னு சும்மா ஆட் பண்ணுறேன், திகழ்ந்து வாழன்னு சொல்லி உங்களையும் என்னையும் அழைக்கிண்டு உதிப்புக்கள் பேச்சாளருக்கு மேலே பேசினா உங்களுக்கு சலிப்பு வந்துடும், நீங்கள் பேசுவீங்கன்னு சொல்லிக்கொண்டு அங்கே இது உதிப்புக்கள் பேச்சாளர்களோட எங்களோட புது புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு மத்திய தமிழ் அதிமதுரத்தோட இணைஞ்சிருக்கோம். எட்டு மணிக்கு இணைஞ்சிருக்கோம். இந்த இந்த பாஸ்வேர்டு இது கொஞ்சம் சொல்ல உங்களுக்கு தெரியும் தானே எப்படி சவால் வந்து திரேசுக்குண்டு. அதனால் அதனால் சொல்ல எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஃபார்ட்டி we Tamil dot காம்னுட்டு ஃபேஸ்புக்கு வாங்கோ, பாருங்கோ, எல்லாருக்கும் பகிருங்கோ. சந்தோஷம். நான் சொன்னது மட்டும் இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் நையுங்கோ. எந்த வருஷம் முடியும் மட்டும் ஒவ்வொரு நொடியும் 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 நையுங்கோ. நீங்கள் வாடி போகுமாந்து மகிழ்ந்து பாடிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லிக்கொண்டு சந்திப்போம். எத்தனையாம் திகதி? ஐந்தாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு முப்பது மணிக்கு உங்களுடன் நாங்கள் வருகின்றோம். வாருங்கள், வா, மகிழுங்கள், பகிருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.